Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் நடந்த ஆபரேஷன் சிந்தூர்ல அடி வாங்கியது என்னவோ பாகிஸ்தான் தான். ஆனா பயங்கரமா அழுவது ராகுல் காந்தி. அது ஏன் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome to Beyond Headlines. நான் உங்கள் ஆனந்த் டி பிரசாத். ஆபரேஷன் சிந்தூர் வந்து நடந்து முடிந்த உடனே இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்கட்சிகளும் நாங்கள் வந்து இந்த விஷயத்துல அரசாங்கத்துக்கு ஆதரவாக இருக்கோம், சூப்பராக பண்ணாங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பாராட்டுவதை கூட முழுமையாக பாராட்டாத ஒரே கட்சி எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அது காங்கிரஸ் கட்சி தான். காங்கிரஸ் வந்து எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைச்சதோ எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைச்சதோ கவர்மெண்ட்டை அட்டாக் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன மாதிரி ஒரு கேள்வியை முன் வச்சாங்கன்னா, ரஃபேல் ஜெட் வந்து ஏதோ ஒன்று தகர்க்கப்பட்டதாமே, எங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் தாங்க அப்படின்னு சொல்லி பாதுகாப்பு படையினரும் சொல்லிட்டாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே டிஸ்ட்ராய் பண்ணலை, நம்மளோட ஜெட்டு எதுவுமே டிஸ்ட்ராய் ஆகலை அப்படின்னு இந்திய அரசும் அதே தான் வந்து சொல்லியிருக்காங்க ஆல் பார்ட்டி மீட்டிங்ல. இருந்தாலும் இந்த ரஃபேல் மேல காங்கிரஸுக்கு, குறிப்பா ராகுல் காந்திக்கு ஸ்டார்டிங்ல இருந்து அலர்ஜி. ரஃபேல்ல வந்து ஊழல் நடந்திருக்குன்னு சொல்லி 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 கடைசியில் சுப்ரீம் கோர்ட்டு மன்னிப்பு கேட்க சொல்லிட்டாங்க. நீங்க வந்து ஆதாரம் இல்லாம பேசக்கூடாது, ஆதாரம் இருந்தால் தான் பேசணும். ஸோ அப்பல இருந்து ரஃபேல் அப்படின்னா ஒரு சின்ன ஈகோ ராகுல் காந்திக்கு, ரஃபேல் தண்டம் அப்படிங்கிற மாதிரி அவரே தன்னை நம்பிக்கிட்டார். அப்போ ரஃபேலுக்கு ஒரு பேரை அவமானப்படுத்தக்கூடிய சம்பவம் நடந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வரும்போது அதை பயன்படுத்திக்க தானே ராகுல் காந்தி முயற்சி பண்ணுவார். அதனால தொடர்ந்து ராகுல் காந்தி வந்து இந்த ரஃபேல் எத்தனை ரஃபேல் வந்து தகர்க்கப்பட்டதுன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தார். இது வந்து பாகிஸ்தானுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமாக மாறிச்சு. அது ஏன் அப்படிங்கிறத தொடர்ந்து பார்ப்போம். பாகிஸ்தானுக்கு எதிரான ஆபரேஷன் சிந்தூர்ல பாகிஸ்தானுடைய ஆயுதங்கள், வெப்பன்ஸ் எதெல்லாம் வந்து இந்தியா வந்து துவம்சம் பண்ணிச்சு அப்படின்னு நம்ம பார்ப்போம். Tamil Janam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான தேச கண்ணோட்டத்தோடு இருக்கக்கூடிய பல செய்திகளை நாங்கள் உங்களுக்கு தந்துக்கிட்டே இருக்கோம். அந்த பட்டியலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, டிஃபென்ஸ் சிஸ்டம் HQ-9 வந்து சைனால இருந்து வாங்கப்பட்டது. J-10 நான்காம் தலைமுறை போர் விமானம் அது சைனால இருந்து வாங்கப்பட்டது. J-17 அது சைனால இருந்து வாங்கப்பட்டது. அதே மாதிரி PL-15 ஏவுகணை, ஸோ இதுவும் வந்து சைனா கிட்ட இருந்து வாங்கப்பட்டது. ஸோ இந்த நான்கு ஆயுதங்கள், வெப்பன்ஸ், ஃபைட்டர் ஜெட் வந்து பாகிஸ்தான் சைனா கிட்ட இருந்து வாங்கினது அல்லது சைனா பாகிஸ்தான் சேர்ந்து தயாரித்த ஒரு சம்பவம். இந்த நான்கையுமே சம்பவம் செய்தது இந்தியா. ஸோ பாகிஸ்தான் ஆயுதங்களை கொடுத்த சைனா வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசுறதுல ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அவங்களுடைய ஆயுதங்கள் வந்து இந்தியாவுக்கு எதிரான போர்ல தகர்க்கப்பட்டிருக்கு. ஸோ சைனாவை தொடர்ந்து பாகிஸ்தானுக்கு இந்த விஷயத்துல உதவி பண்ண இன்னொரு நாடு இருக்கு. அந்த நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டர்க்கி. டர்க்கி கிட்ட இருந்து பாகிஸ்தான் வாங்கியிருக்கக்கூடிய ஆயுதங்கள் பார்த்தீங்கன்னா பைரக்தர். ஸோ அந்த ஒரு ஆளில்லா தானா இயங்கி போர் விமானத்தை பாகிஸ்தானுக்கு டர்க்கி கொடுத்திருக்கு. எதுக்கு? இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்துறதுக்கு. இஹா அப்படிங்கிற ஆளில்லா தானா இயங்கி விமானம், அதாவது நான் சொன்ன மாதிரி சூசைட் பாம்ப் ட்ரோன் அது அதுவா போய் ஒரு இடத்துல விழுந்து வெடிச்சிரும், அந்த இடத்துல சேதத்தை ஏற்படுத்தும். இதுவும் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்துவதற்கு பாகிஸ்தானுக்கு வாரி கோரி கொடுத்துள்ளது டர்க்கி. ஆனால் இது எல்லாமே இந்தியாவுக்கு எதிரான இந்த போரில் வந்து காலி ஆயிடுச்சு. இதே பாகிஸ்தானுக்கு வந்து அமெரிக்கா F-16 கொடுத்துருக்கு. F-16 அப்படிங்கிறது ஒரு ஒரு பிராண்டிங் பண்ணக்கூடிய பண்ணப்பட்ட ஒரு பிராண்டடாக இருக்கக்கூடிய ஒரு ஃபைட்டர் ஜெட். எப்படி வந்து ஷூஸ்னா நைக்கி, கோட்டுனா ரேமண்ட், இந்த மாதிரிலாம் வந்து நிறையா பிராண்டிங் பண்ணியிருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு உலக அளவில் பிராண்டிங் பண்ணப்பட்ட ஒரு ஃபைட்டர் ஜெட் F-16. So அந்த F-16 போர் விமானங்கள் பலது இந்தியாவுக்கு எதிரான இந்த போரில் பாகிஸ்தான் இழந்திருக்கு. அதனால தான் குறிப்பாக அமெரிக்கா சீஸ்ஃபயர் வேணும் அப்படின்னு ஒத்த காலில் நின்றாங்க. ஏன்னா ஒவ்வொரு F-16உம் தகர்க்கப்படும் போது அதில் வந்து அடிபட போகிறது பாகிஸ்தானில் அமெரிக்காவினுடைய இந்த வெப்பன் மார்க்கெட். ஸோ அவங்க வந்து அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக பாகிஸ்தானுக்கு அழுத்தம் கொடுத்து இந்தியாவிடம் கெஞ்சி இதை சீஸ்ஃபயர் கொண்டு வந்திருக்காங்க. அதை நம்ம பார்த்தோம். ஸோ இப்படி இந்த நாடுகள்லாம் வந்து அவங்களுடைய வெப்பன்ஸை இழந்திருக்கு. அதனால இந்தியாவுக்கு எதிராக அவங்க பேசுறாங்க, இந்தியாவுக்கு எதிராக ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்க. இந்த போர்ல வந்து பாகிஸ்தான் தான் ஜெயிச்சுது அப்படிங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ண முயற்சி பண்றாங்க. அமெரிக்கா ஊடகங்கள்லாம் பாகிஸ்தான் தான் இந்த போரே ஜெயிச்சுது அப்படிங்கிற மாதிரிலாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளுக்கு புரியுது, அது அவங்களுடைய நிர்பந்தம். அதெல்லாம் வேற வேற நாடு நம்ம நாட்டுக்கு எதிராக பேசுறாங்க செய்யறாங்க அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் நம்ம நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவருங்க ராகுல் காந்தி, இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர். இவரு இந்த இந்தியா பாகிஸ்தான் இந்த பிரச்சனை வர்றதுக்கு கொஞ்சம் மாசம் முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டு இருந்தார். நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த DJI ட்ரோனை வச்சுக்கிட்டு, நம்ம இந்தியாவில் நிறையா இருக்குது DJI drone, இந்த கல்யாணத்துக்குலாம் வீடியோ எடுக்கிறதுக்கு டிராவல் விளாகர்ஸ்லாம் பயன்படுத்துகிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரோன் எடுத்துகிட்டு வந்து அவர் ஒரு 5-10 நிமிஷம் வீடியோ போட்டார். என்ன போட்டார் அப்படின்னா, இந்தியாவில் ட்ரோன் தயாரிக்கவே துப்பு இல்லை, இந்தியர்களுக்கு ட்ரோன் தயாரிக்க தெரியாது, சைனா கிட்ட இருந்து கற்றுக்கணும், சைனா பாருங்க சூப்பராக ட்ரோனெல்லாம் தயாரிக்குது அப்படின்னு சைனாவுக்கு மார்க்கெட்டிங் பண்ணுறாரு இந்தியாவில். எதுக்கு பண்ணாருன்னு தெரியல. மேபி அந்த பழைய ஒப்பந்தம் ஒன்று காங்கிரஸ் கட்சியும் சைனா கவர்மெண்ட் போட்டுச்சுல்ல, அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பண்ணாரா இல்லையாங்கிறது நம்ம அவர்கிட்ட தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அது வேற ஒரு டாபிக், இன்னொரு நாள் பார்க்கலாம். இந்த சைனா ட்ரோனை வச்சு அவர் ஒரு வீடியோ போட்டு என்ன சொல்றாரு, இந்தியா காண்ட் மேக் ட்ரோன்ஸ் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஒரு அபத்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை அவர் சொல்றாரு. அந்த ஸ்டேட்மெண்ட் அவர் சொன்ன உடனே இந்தியாவினுடைய ட்ரோன் பாடி, அதாவது ட்ரோன் தயாரிக்கக்கூடியவர்களுடைய அசோசியேஷன் வந்து ராகுல் காந்தியை வன்மையாக கண்டிச்சாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் அதை கடந்து போயிட்டோம். இப்போ பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஊடகங்கள் நேத்துல இருந்து ராகுல் காந்தியை பயங்கரமா கொண்டாடிட்டு இருக்காங்க. எதுக்கு அப்படின்னு சொன்னா, ராகுல் காந்தி ஒரு ட்வீட் போடுறார், Jaishankar silence isn't just telling it's damning.
என்ன சொல்றாரு? How many Indian aircraft did we lose because of Pakistan? அதாவது நம்ம எத்தனை ஏர்கிராஃப்ட், திருப்பி அங்கேயே வராரு, திருப்பி ரஃபேல் கிட்டே வராரு. இது ஈகோ, இது ஒரு பொலிட்டிக்கல் ஈகோ. ரஃபேலுக்காக நான் மன்னிப்பு கேட்டேனே, நான் அவமானப்பட்டேனே, நான் வெக்கப்பட்டேனே, மானம் போச்சே, மரியாதை போச்சே அப்படிங்கிற ஈகோ ராகுல் காந்திய எப்படியாவது ரஃபேலை வந்து ஒரு ரஃபேலாவது காலி ஆயிடுச்சு அப்படிங்கறத நான் கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு சொல்லணுங்கிற ஒரு நிர்பந்தத்துல இருக்கார். ஏங்க, ரஃபேல் காலி ஆனாதாங்க காலி ஆச்சுன்னு சொல்ல முடியும். இந்திய ராணுவம் பொய் சொல்லுமா? இந்திய ராணுவம் இது வரைக்கும் காலி ஆச்சுன்னு சொல்லல, இந்திய ராணுவம் இது வரைக்கும் அட்டாக் ஆச்சுன்னு சொல்லல. ரொம்ப தெளிவா சொல்றாங்க அந்த மாதிரி நடக்கலன்னு. ஒருவேளை ரஃபேல் ஜெட் வந்து இவங்க சொல்ற மாதிரி உண்மையிலே தகர்ந்து போயிருந்தா, அது பாகிஸ்தான்ல விழுந்திருந்தா இன்னைக்கு எவ்வளவு எவிடன்ஸ் கிடைச்சிருக்கும். இந்தியாவில விழுந்திருந்தா கூட, இந்தியாவில நமக்கு தெரியும் ஊடகத்துறையில சைனாவுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய, பாகிஸ்தானுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய எத்தனை பேர் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு உட்பட இருக்கக்கூடிய ஊடகங்கள்ல வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களாம் சும்மா இருந்திருப்பாங்களா? இந்நேரத்து எல்லா ஆதாரத்தையும் திரட்டி, ஆதாரமே இல்லாம சில பத்திரிகைகள் இந்த ஹிந்து மாதிரி இருக்கிறவங்களாம் நியூஸ் போட்டாங்க, மறந்துடாதீங்க. இந்த ஹிந்து பத்திரிகை ஆதாரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடியே குதிச்சு நம்மளோட ஜெட்டெல்லாம் போச்சு, வீணா போச்சுன்னு நியூஸ் போட்டாங்க. ஸோ அப்படி போட்டிருப்பாங்க. ஒண்ணு கூட தகர்க்கப்படலை அப்படிங்கிறதுனால தான் அவங்களுக்குலாம் வேற வழி இல்லாமல் இப்போ அமைதியா இருந்து யூடியூப் சேனல்ல போய் உட்காந்துக்கிட்டு உளுந்துருச்சு உளுந்துருச்சுன்னு வாயிலே வடை சுட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதே ராகுல் காந்தி பண்றாரு. ரஃபேலோ காலி ஆயிடுச்சு, இந்த ரஃபேல் வந்து போயிடுச்சு, ரஃபேல் வேஸ்ட்டு, ரஃபேலை விட ராகுல் காந்தி தான் பெஸ்ட் அப்படிங்கிற எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு ராகுல் காந்தி பண்ற முயற்சி இருக்கு பாருங்க. அது பாகிஸ்தானுக்கு இப்போ ரொம்ப உதவிகரமா இருக்கு. பாகிஸ்தான் வாயை திறந்தா பொய் சொல்லக்கூடிய ஒரு நாடு. அங்க இருக்கக்கூடிய அரசாங்கம், அங்க இருக்கக்கூடிய கிரிக்கெட் பிளேயர்ஸு, கிரிக்கெட்ல எத்தனை தடவை ஏமாத்தி நம்ம பார்த்திருப்போம். நல்ல வேளை கிரிக்கெட் மேட்ச்லாம் லைவ் பண்றாங்க. இல்லைன்னா இது வரைக்கும் பாகிஸ்தான் மட்டுமே 12 வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்கோம். என்ன லைவ் பண்றதுனால அவங்களால ஊர்ல போய் ஏமாத்த முடியல மக்களை. இல்லைன்னா மேட்ச் முடிச்சுட்டு போகும்போது பக்கத்துலேயே ஒரு பாத்திர கடையில ஒரு கோப்பையை வாங்கிட்டு போயிருப்பாங்க, இதான் வேர்ல்டு கப்னு சொல்லி பாகிஸ்தான் மக்களும் நம்பியிருப்பாங்க. இப்போ அதானே பண்ணிட்டு இருக்காங்க. நாங்கள் இதை தகர்த்துட்டோம், நாங்கள் அதை தகர்த்துட்டோம், நாங்கள் 50 ரஃபேலை தகர்த்துட்டோம். இந்தியா கிட்ட இன்னும் 50 ரஃபேலே வரல, ஆனால் வராத ரஃபேலெல்லாம் தகர்த்துட்டோம்னு அவங்க பிரைம் மினிஸ்டர் பேசுறாரு, கேட்குறவங்க கையடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ராகுல் காந்தியினுடைய இந்த ஒரு கேர்லெஸ்னஸான போக்கு பேச்சு பாகிஸ்தானுக்கு மிக ஆதரவாக மாறி இருக்கு. பாகிஸ்தானுக்கு மட்டும்தான் காங்கிரஸ் வந்து ஆதரவா இருக்கான்னா இல்ல, காங்கிரஸ் வந்து டர்க்கிக்கும் ஆதரவா இருக்கு. டர்க்கியில காங்கிரஸ் ஒரு அலுவலகமே ஓபன் பண்ணியிருக்கு. டர்க்கி இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஒரு துரோகி நாடு. அதையும் மீறி நம்ம அரசாங்கம் வந்து அவங்களுக்கு ஒரு நேஷனல் கெலாமிட்டி, அது ஒவ்வொரு இந்தியருக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு தன்மைங்க. நம்மளுடைய எதிரி நாடா இருந்தாலும் சரி, அங்க யாராவது கஷ்டப்படும் போது அவங்களுக்கு உதவி பண்ணக்கூடியது ஒவ்வொரு இந்தியருக்கும் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. அது இந்த அரசு அங்க ஒரு எர்த்குவேக் வந்த போது பண்ணிச்சு. ஆனா காங்கிரஸ் வந்து டர்க்கியில ஒரு ஆபீஸ் வச்சிருக்கு. எதுக்கு? இந்தியாவுடைய எதிரி நாட்டுல இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சிக்கு அலுவலகம் எதுக்கு? இந்த கனெக்ஷனு ரொம்ப வருஷம் நீங்க முன்னாடி போனோம். கிலாஃபத் மூமெண்ட்ல இருந்து நம்ம இதை எடுத்துட்டு போனோம். கிலாஃபத் மூமெண்ட்ல அதாவது வந்து ஒரு இஸ்லாமிக் பிரதர்ஹுட்டை கிரியேட் பண்றது தான் கிலாஃபத் மூவ்மெண்ட். அது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருச்சு. அப்பல இருந்தே காங்கிரஸ் வந்து அதுக்கு ஆதரவாக தான் இருந்தாங்க. அதை நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க இதுல கவனிக்கணும். என்னது அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ் கட்சியிலிருந்து இப்போ இந்திய அரசு வந்து ஒரு டெலிகேஷனை வந்து தயார் பண்ணிச்சுல, வெளிநாடுகளுக்கு போய் இந்தியா தரப்பு நியாயத்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு காங்கிரஸ் கட்சி வந்து ஒரு 4 பேருடைய பேரை ரெஃபர் பண்ணாங்க. அதுல ஒருத்தர் பேரு கோகோய், இந்தியாவினுடைய துணை எதிர்கட்சி தலைவர்னு இவங்களே போட்டுக்கிறாங்க. அப்படிலாம் பதவி இருக்கான்னு எனக்கு தெரியல. மாநிலத்துக்கு ஒரு துணை எதிர்கட்சி தலைவர், தேசியத்துக்கு ஒரு நாட்டுக்கு ஒரு துணை எதிர்கட்சி தலைவர், இதெல்லாம் வந்து லீகலி இருக்கான்னு எனக்கு தெரியல, இவங்களே போட்டுக்கிறாங்க. சரி, இவர் தான் அந்த நாடாளுமன்றத்தினுடைய துணை எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு வச்சுப்போமே. அவர் வந்து என்ன பண்றாரு, இவரை தான் ராகுல் காந்தி இவரை தான் வந்து அந்த இந்தியா தரப்பு நியாயத்தை வெளிநாடுகளுக்கு போய் சொல்றக்கூடிய டெலிகேஷனுக்கு ரெஃபர் பண்றாரு. ஆனா இவர் யாரு? ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய அவர் மனைவி, அவங்க மேல ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அவங்க பாகிஸ்தானுடைய தொடர்புடையவர்கள், பாகிஸ்தான் என்ஜிஓக்காக பணி செஞ்சிருக்காங்க, ஐஎஸ்ஐ பாகிஸ்தானுடைய உளவு ஏஜென்சி ஐஎஸ்ஐ உடைய தொடர்பு இருக்கு, கோகோயே வந்து பாகிஸ்தானுடைய எம்பசிக்கு போய் இருக்காரு பலமுறை. இப்படி அடுக்கடுக்கா குற்றச்சாட்டு இருக்கு. இந்த குற்றச்சாட்டு வைத்தவர்கள் ஒருத்தர் மீது கூட நடவடிக்கை எடுக்கல. அவங்க சொன்னதெல்லாம் பொய்யா இருந்திருந்தா எல்லாரும் டிஃபர்மேஷன் கேஸ் போட்டிருக்கணும்ல. டிஃபர்மேஷன் கேஸ் ஒண்ணு கூட போடல. பேசுறவங்க பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ அதுல ஏதோ உண்மை இருக்கு. இவரும் பயப்படுறாரு, அதுக்கு எதிராக பேச மாட்டாரே தவிர அதை கடந்து படந்து போயிடுறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தரை இந்தியா தரப்பு நியாயத்தை ஆபரேஷன் சிந்தூர் சார்பா சொல்றதுக்கு காங்கிரஸ் ரெஃபர் பண்றாங்க அப்படின்னு சொன்னா, காங்கிரஸ்குள்ள இருக்கக்கூடிய இந்த தேச விரோத நெட்வொர்க் எவ்வளவு பெருசா அப்படின்னு நீங்க பார்க்கணும். அவர் மட்டும் இல்ல, நாசர் ஹுசைன் ஒருத்தரை ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் கர்நாடகா எம்பி. அவர் மேல ஒரு குற்றச்சாட்டு, அவர் எம்பி ஆன உடனே அந்த வெற்றி பேரணியில பாகிஸ்தான் ஜிந்தாபாத்னு கோஷம் போட்டாங்கன்னா குற்றச்சாட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்கள தான் காங்கிரஸ் வந்து ரெஃபர் பண்ணுது இந்தியாவை ரெப்ரசென்ட் பண்றதுக்கு உலக அளவுல. ஆனா ஆளுங்கட்சி என்ன பண்ணுது பாருங்க, எல்லா கட்சியில இருந்தும் ஆட்களை கரெக்டா செலக்ட் பண்றாங்க. நல்லா பேச தெரிஞ்சவங்க, ஒரு விஷயத்தை ஆர்டிகுலேட் பண்ணி பேச தெரிஞ்சவங்க, ஒரு விஷயத்தை கரெக்டா ஷார்ப்பா பேச தெரிஞ்சவங்க, சசி தரூரா இருக்கட்டும், டிஎம்கேல கனிமொழியா இருக்கட்டும், இந்த மாதிரி பல பேரை வந்து எதிர்கட்சியில் இருக்கக்கூடியவங்களையும் செலக்ட் பண்ணி இந்திய அரசு அனுப்புது. இப்போ நம்ம டர்க்கிக்கு வருவோம். ஸோ இந்த ஒட்டுமொத்த இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில நம்ம சைனா ஆங்கிள் மட்டும் பார்க்குறோம். இதுல ஒரு டர்க்கி ஆங்கிள் இருக்கு. டர்க்கிக்கு என்ன, இப்போ இருக்கக்கூடிய டர்க்கியினுடைய பிரைம் மினிஸ்டருக்கு இஸ்லாமியர்களுடைய தலைவர் ஆகணும்னு ஆசை. இஸ்லாமியர்களுடைய தலைவர் எப்படி ஆகிறது? ஒரு இஸ்லாமிக் பிரதர்ஹுட் உருவாக்கி இஸ்லாமிய நாடுகளுடைய எண்ணிக்கையை கூட்டி அந்த நாடுகளுக்கெல்லாம் நான் தலைவனாக இருக்கணும், கிலாஃபத் அப்படின்னு சொல்லக்கூடிய. ஏன்னா இப்போ இஸ்லாமியர்களுடைய மையம் சவுதியாக இருக்கு. அந்த சவுதி அப்படிங்கிறத, அதனாலதான் டர்க்கிக்கும் சவுதிக்குமே பிரச்சனை, பல பிரச்சனைகள் இருக்கு. ஏன்னா டர்க்கி வந்து அந்த பழைய ஓட்டமன் எம்பையரை உருவாக்கணும். எப்படி இஸ்லாமியர்களுக்கு ஒரு காலகட்டத்தில் ஓட்டமன்ஸ் வந்து தலைமை தாங்கினாங்களோ அந்த மாதிரி மீண்டும் டர்க்கி அந்த இடத்துக்கு வரணும், அதுக்கு சவுதியை காலி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையில சவுதிக்கும் டர்க்கிக்குமே பிரச்சனை இருக்கு. இஸ்லாமுக்குள்ளே அந்த பிரச்சனை இருக்கு.
அப்படியே டர்க்கியினுடைய ஒரு மிகப்பெரிய கனவு ஒரு இஸ்லாமிக் பிரதர்ஹுட் கிரியேட் பண்ணி அந்த இஸ்லாமிய உலகத்துக்கு தான் தலைவனாக இருக்கணும் அப்படிங்கிறது. அப்போ அதுக்கு முட்டுக்கட்டையா இருக்கிறது யாரு? நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா டர்க்கி இங்க இருக்குங்க, இதுதான் டர்க்கி. ஸோ நமக்கு தெரியும் இந்த போர்ஷன் எல்லாமே இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் தான். இங்கே கொஞ்சம் இருக்கும், இங்கே ஆப்பிரிக்காவில் கொஞ்சம் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் இருக்குது, இங்கே யூரோப் கொஞ்சம் கொஞ்சமாக இஸ்லாமிக் கண்ட்ரியாக மாறிட்டு வருது. இந்தியாவினுடைய எல்லை வரைக்கும் இஸ்லாமிக் கண்ட்ரி. அதை தாண்டி இங்கே கொஞ்சம் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் இருக்குது. இந்தோனேஷியாவாக இருக்கட்டும், கொஞ்சம் மலேசியா, சிங்கப்பூர், இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் இஸ்லாமிக் கண்ட்ரிஸ் இருக்குது. ஸோ இதையும் இதையும் கனெக்ட் பண்ணணும்னா நடுவில் அதுக்கு வந்து ஒரு தடங்களாக இருக்கிறது யாரு? நம்ம தான், இந்தியா. ஸோ இந்தியாவை டீஸ்டபிளைஸ் பண்ணாதான் இவ்வளவு பகுதிகளையுமே ஒரு இஸ்லாமிக் கண்ட்ரியாக மாற்றி அதுக்கு டர்க்கி வந்து தலைவராக இருக்க முடியும். ஸோ அதுக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறது இந்தியா. அப்போ இந்தியாவை வெறுப்பேற்றுவதற்கு பிச்சை எடுக்கக்கூடிய நாடு பாகிஸ்தான். பாகிஸ்தானுக்கு அவருடைய ரொட்டியை தூக்கி போட்டால் டர்க்கி சொல்கிறதை கேட்க போகிறான். அந்த பணியை பாகிஸ்தான் செய்யுது, அதை இந்தியா முறியடிக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு எதிர்கட்சியும் அதற்கு ஆதரவாக நிற்கும் போது இந்தியாவின் மிக முக்கியமான எதிர்கட்சியாக கருதப்படக்கூடிய காங்கிரஸும், இந்த காங்கிரஸ் கட்சியின் மிக முக்கியமான தலைவர் என்று அவங்களே சொல்லக்கூடிய ராகுல் காந்தியும் இந்தியாவுக்கு எதிராக செயல்படுறது அப்படிங்கிறது இந்தியாவினுடைய எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் அப்படிங்கிறத நேயர்கள் புரிஞ்சுக்கணும். மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.